வாஸ்து சரியில்லைன்னு தெரிஞ்ச பிறகும் ஒரு சிலர் வீட்டுக்கு வராங்க, சொந்தக்காரங்க வராங்க, இந்த இடத்துல இது இருக்கு தப்பு, வேற வீடு மாத்துங்கன்றாங்க. ஆனா மாத்துற மாதிரியான சூழ்நிலை அமையல. இருந்தாலும் அந்த வீட்டுல தங்கலாமா இல்லைன்னா தங்க கூடாதா?
யார் ஒருவர் வீட்டில் வந்து சூரிய பகவான் என்று சொல்லக்கூடிய ஆதித்ய பகவானுடைய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே விழுகுதோ அந்த வீட்டில் வாஸ்து குறையே இருந்தால் கூட நீங்கள் உங்களுடைய தாயாருடைய வயிற்றுல கரு உருவாகும் பொழுதே உங்களுக்கான விதி நிர்ணயிக்கப்படுது. நீங்கள் பிறந்து வளர்ந்து ஒரு வீடு வாங்கி அந்த வீட்டில் ஒரு சிறு குறை இருக்குங்கிறதுக்காக உங்களுடைய வாழ்க்கை.
வணக்கம் நேயர்களே, Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஆன்மீகம், ஜாதகம், ஜோதிடம் இதுலலாம் ஆர்வம் இருக்கு, தெரிஞ்சுக்கணுன்ற ஆசையும் இருக்கு. ஆனா யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது, நிறைய சந்தேகம் இருக்கேன்ற கேள்வி உங்க மத்தியில இருக்கும். அதற்கான விடைகள்லாம் தொடர்ச்சியா நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா உங்களுக்கு தெரிஞ்சுட்டு வரும். அந்த வகையில இன்னைக்கான ஆன்மீக தகவல் என்னன்றது Rajayogam Dr. K. Ram sir அவர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அவருக்கு நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார். இப்ப இருக்க காலகட்டத்துல எல்லாருமே வாஸ்து அதிகமா பாக்குறாங்க சார். நம்ம தங்கக்கூடிய வீட்டுல வாஸ்து அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்றத வந்துட்டு கூகுள்லயோ நெட்லயோ YouTube லயோ சர்ச் பண்ணி எப்படியாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா ஒரு சிலர் வாடகை வீட்டுல தங்கும்போது வாஸ்து சரியில்லைன்னு தெரிஞ்ச பிறகும் ஒரு சிலர் வீட்டுக்கு வராங்க, சொந்தக்காரங்க வராங்க, இந்த இடத்துல இது இருக்கு தப்பு, வேற வீடு மாத்துங்கன்றாங்க. ஆனா மாத்துற மாதிரியான சூழ்நிலை அமையல. இருந்தாலும் அந்த வீட்டுல தங்கலாமா இல்லைன்னா தங்க கூடாதா?
பொதுவாக வாஸ்து குறையுள்ள வீட்டில் தங்கலாமா குடியிருக்கலாமா அப்படிங்கிற கேள்வியை விட வாழ்க்கையே நிறைய பேர்த்துக்கு குறையாத்தான் இருந்துகிட்டு இருக்குது. இருந்தாலும் வாழ்ந்து தான் ஆகணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா? அதாவது வாழ்க்கையே போர்க்களமாக இருந்தால் கூட வாழ்ந்துதான் பார்க்கணுங்கிற விஷயத்தை வந்து நமக்கு தத்துவமாகவே நிறைய புத்தகம் சொல்லி வச்சிருக்குது. அதனால இந்த வாஸ்து சம்மந்தப்பட்ட ஒரே விஷயத்தை எடுத்துக்கிட்டு தேவையில்லாத குழப்பம் அடைய வேண்டாங்கிறது என்னுடைய வேண்டுகோளாக பணிவாக நிகழ்ச்சியில முதல் முதலாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி இந்த வாஸ்துங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனையடி சாஸ்திரம் அப்படிங்கிற மங்காத ஒரு மகத்துவமான சாஸ்திரத்துக்குள்ள ஒரு சிறு உட்பிரிவு தான் வாஸ்து. அந்த வாஸ்து வந்து இந்த 10-15 வருஷமா வந்து எல்லோராலும் பேசப்பட்டு இந்த வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பேருக்கு பயத்தை உருவாக்கக்கூடிய சூழலாக இருந்துகிட்டு இருக்குது. சாதாரணமாக சாஸ்திரம் பார்க்குறோம் அப்படிங்கிறத விட பொழுது போகாமல் ஒருவர் வீட்டுக்கு வந்தாருன்னு வைங்களே, சொந்தக்காரங்கிற பேரில் ஒருத்தர் வீட்டுக்கு வந்தாருன்னு வைங்களே, நண்பருங்கிற பேரில் ஒருவர் வீட்டுக்கு வந்தாருன்னு வைங்களே, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை பார்த்து இது இங்கே இருக்கக்கூடாது அங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு ஏதாவது ஒரு குறையை சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நமக்கும் வந்து மனசில் தேவையில்லாத ஒரு குறையாக இருக்குது அப்படிங்கிறது தான். நிறைவான வாழ்க்கையாக இருந்தாலும் ஏதாவது ஒரு குறை வந்துடுதுங்கிறது தான் யதார்த்தம்.
அந்த மாதிரி இந்த வாஸ்து, அதாவது வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம பேசுறதுக்கு முன்னாடி நம்ம நிகழ்ச்சியில நிறைய முறை பதிவு பண்ணியிருக்கிறோம். அதாவது மனையடி சாஸ்திரப்படி கட்டப்பட்ட எந்த ஒரு வீட்டுக்கும் வாஸ்து அப்படிங்கிற குறை வந்து பேசாது, வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்க்க வேண்டியது இல்லைன்னு சொல்லியிருக்கிறோம். ஒன்று. அதே மாதிரி உங்களுடைய வீடு வந்து கிழக்கு வாசல் அல்லது வடக்கு வாசல் இருந்தது அப்படின்னா அதில் வாஸ்து சம்மந்தப்பட்ட குறைகள் அவ்வளவு எளிதாக பாதிக்காதுங்கிற விஷயத்தையும் நம்ம கடந்த நிகழ்ச்சியில சொல்லியிருக்கிறோம். அதே சமயம் யார் ஒருவர் வீட்டில் வந்து சூரிய பகவான் என்று சொல்லக்கூடிய ஆதித்ய பகவானுடைய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே விழுகுதோ அந்த வீட்டில் வாஸ்து குறையே இருந்தால் கூட அது தானாக நிவர்த்தி ஆயிருது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம நிகழ்ச்சியில வந்து நிறைய முறை பதிவு பண்ணிக்கிறோம். எந்த ஒரு வீட்டில் ஜன்னல் சம்மந்தப்பட்ட ஜன்னல் கதவுகளை வந்து திறந்து வச்சு வெளிச்சம் வர்ற மாதிரி வச்சுக்கிறோமோ அந்த வீட்டுக்கு வாஸ்து சம்மந்தப்பட்டது பாதிக்கிறது இல்லைங்கிறதே கடந்த நிகழ்ச்சியில நம்ம சொல்லியிருக்கிறோம். எந்த ஒரு ஊர்ல வந்து கடல் அப்படிங்கிற நீர்நிலைகள் அதிகமாக வந்துட்டு இருக்குதோ அந்த ஊர்ல இருக்கக்கூடிய வீடுகளுக்கு வாஸ்து பாதிப்பு இல்லைங்கிற விஷயத்தையும் கடந்த நிகழ்ச்சியில சொல்லியிருக்கிறோம். எந்த ஒரு ஊர்ல மலை பிரதேசம் வந்துட்டு இருக்குதோ, உதாரணமா திருவண்ணாமலை போன்ற அந்த மலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்துட்டு இருக்குதோ அந்த மாதிரியான ஊர்களுக்கு நகரங்களுக்கு வாஸ்து பாதிக்கிறது இல்லைங்கிற விஷயத்தையும் நம்ம நிறைய முறை சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி எந்த ஒரு வீட்டில் வந்து கணவன் மனைவி இருவருமே சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருந்து அந்த வீட்டில் வந்து ஆண் செல்வம் பெண் செல்வம், அதாவது ஆண் குழந்தை பெண் குழந்தை இருந்துட்டு இருக்குதோ அந்த குடும்பத்துல கூட இந்த மாதிரி வாஸ்து குறை பாதிக்கிறது இல்லைங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறோம். எந்த ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல வந்து உங்களுடைய வீடு வடக்கு வாசல் அல்லது கிழக்கு வாசல் அல்லது சூரிய வெளிச்சம் வந்து உங்க வீட்டில் வந்து பூஜை அறையில படுறது அல்லது உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து வரவேற்பறையில் காலண்டர் மாட்டீங்கன்னு வைங்களே, அந்த காலண்டரில் வந்து சுவாமி படம் இருந்து அந்த சுவாமி படத்து மேலே இந்த சூரிய வெளிச்சம் இருந்துன்னு வைங்களே, அந்த வீட்டுக்கும் வாஸ்து பாதிக்கிறது இல்லை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம நிறைவாகவே தெரிஞ்சுக்கலாம். கடந்த காலங்களில் கூட கனடா நாட்டுக்கு நான் போயிருந்த பொழுது அங்கே வாஸ்து பாதித்து ஆகணுங்கிற மாதிரி ஒருவர் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கிறவர், மிகப்பெரிய தொழில் அதிபராக உள்ளவர். அவர் வீட்டில் வாஸ்து பார்க்கும்போது அந்த வீட்டு பெண்மணி கேட்டாங்க, என்ன சார் வாஸ்து எது எந்த குறையும் இல்லைன்னு சொல்லிட்டு போறீங்களே, எங்களுக்கு ஏதாவது குறை இருக்கும்னு நினச்சி தான் உங்களை கூட்டிட்டு வந்தோம், ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு போங்க அப்படின்னாங்க. அதாவது அவங்க நல்லா இருக்கிற அந்த குடும்ப வாழ்க்கையில வந்து தேவையில்லாத குறை சொல்வதற்காக நான் போகலை, குறையுள்ள வீட்டுக்கு கூட நல்லதொரு நிறை கிடைக்கணும் அப்படிங்கிற நிறை கிடைக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் உண்மையை சொன்னேன். இருந்தாலும் இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு கஷ்டப்பட்டு வருஷ கணக்கில் காத்திருந்து உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம், கடல் கடந்து நாடு விட்டு நாடு உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம், எனக்கு வாஸ்து பார்த்துட்டு எல்லாமே நல்லா இருக்குதுன்னு போறீங்களே, எதுவுமே சொல்லலையே, ஏதாவது ஒரு குறையை சொல்லிட்டு போங்க அப்படின்னு அந்த வீட்டு பெண்மணி கேட்டாங்க. அவங்க யார் அப்படின்னா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய நடிகையாக இருந்து கனடாவில் வந்து ஒரு மிகப்பெரிய செல்வந்தரை வந்து திருமணம் பண்ணி அங்கே உள்ளவங்க தான் அவங்க. ரா அப்படியே எழுத்துல ஆரம்பிச்சு பா என்ற எழுத்துல முடியக்கூடிய அந்த பெண்மணிக்கு வந்து நான் சொன்னது, அதாவது வாஸ்து சம்பந்தப்பட்ட மனையடி சம்பந்தப்பட்ட குறைகள் இருந்தது அப்படின்னா நான் வந்து மறக்காமல் மறுக்காமல் சொல்லக்கூடிய தகுதி எனக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் உங்களுடைய வீட்டில் வந்து மனையடி சாஸ்திரப்படியே குறை இருந்தால் கூட வாஸ்து சம்பந்தப்பட்ட வகையில் குறை கிடையாது. நீங்கள் வாஸ்துல குறை இருக்கிறதா நீங்களே நினைச்சால் கூட கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு எந்த ஒரு மாற்றமும் செய்ய வேண்டியது இல்லைன்னு சொல்லியிருந்தேன். எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, செங்கல், மணல், சிமெண்ட் வச்சு கட்டப்பட்ட கட்டிட வீடுகளுக்குத்தான் இந்த வாஸ்து சம்பந்தப்பட்ட குறைகளை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் அவங்க வந்து கனடாவில் கட்டிக்கிற வீடு வந்து ஆடம்பரமான வெறும் மரத்தால் ஆன வீடு. மரத்துல மட்டுமே கட்டப்பட்ட அந்த வீட்டுக்கு, மர பலகைகளால் கட்டப்பட்ட அந்த வீட்டுக்கு வாஸ்து பலிதமாகாதுங்கிற விஷயத்தை அவர்களுக்கு மிக மிக எளிமையாக சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க வீட்டு பூஜை அறையில மட்டும் எந்தெந்த சாமி படம் வச்சுக்கணும், எந்தெந்த சாமி படம் வச்சுக்க கூடாது, சமையல் அறையில வந்து எந்தெந்த பாத்திரங்கள் இப்படி போட்டுருக்கூடாது, சாப்பிட்ட பாத்திரத்தை வந்து காய போடக்கூடாதுன்னு ஒரு சில விஷயங்களை வந்து நான் சொல்லிட்டு வந்தேன். அதை ஃபாலோ பண்ணாங்க. இன்னைக்கு அதே அற்புதமா நலிந்து போன அந்த தொழில் கூட வளர்ந்து வரக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை அவங்க சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. எதற்காக சொல்றோம் அப்படின்னா, இந்த வாஸ்து அப்படிங்கிறது எல்லா வீட்டுக்கும் பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்னு கிடையாதுங்க. வாஸ்து அப்படிங்கிற 3 எழுத்தை வச்சு நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, தன்னுடைய வாழ்க்கைக்கு ஜீவனம் பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத உண்மையா இருந்துட்டு இருக்குது. என்னை பொறுத்தளவுக்கு ஆன்மீகம் அப்படிங்கிறது உங்களுக்கு அடிப்படையா இருந்தது அப்படின்னா எந்த குறையாக இருந்தாலும் அது தானாகவே நிவர்த்தி செய்யப்படுது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான விஷயமா இருந்துட்டு இருக்குது. இப்ப வாஸ்து அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு உண்மை இல்லை. இப்ப வாஸ்து அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வாஸ்துங்கிறது மிகப்பெரிய முக்கியம் இல்லை. ஆனால் மனையடி சாஸ்திரம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் இவங்க வாஸ்து வாஸ்துன்னு நிறைய பேர் சொல்றது மட்டும் இல்லாமல் அந்த வாஸ்துலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த வாஸ்து இந்த வாஸ்துன்னு பாத்தீங்கன்னா 10-30 வாஸ்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாஸ்துவை கண்டுபிடிச்ச மாதிரி பேசியிருக்காங்க இல்லையா? நான் சொல்லுவது வாஸ்து சாஸ்திரம் என்ற அந்த அற்புதமான சாஸ்திரத்தை கண்டுபிடித்த பஞ்சபாண்டவர்களே தன்னுடைய அரண்மனையில குடியிருக்கும் பொழுது வாஸ்து பார்த்து மனையடி சாஸ்திரம் பார்த்து கட்டப்பட்ட அந்த அரண்மனையில் அந்த பஞ்சபாண்டவர்களே குடியிருக்க முடியவில்லை அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம். வாஸ்து பார்த்து கட்டுனாங்க, மனையடி சாஸ்திரம் பார்த்து கட்டுனாங்க, வாஸ்து சாஸ்திரத்தையே கண்டுபிடிச்சாங்க, மனையடி சாஸ்திரத்தையே கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா அவங்க கட்டக்கூடிய அந்த அரண்மனையில எல்லா சாஸ்திரம் பார்த்துருப்பாங்க இல்லையா? அப்படி சாஸ்திரம் பார்த்து கட்டப்பட்ட அந்த அரண்மனையில் இவங்க குடியிருக்க முடியாம வசிக்க முடியாம வனவாசம் போனாங்க இல்லையா? ஏன் அப்படிங்கிற விஷயத்த ஏதாவது வாஸ்து பூஜை பண்ணி நம்ம சரி பண்ணிக்கலாம் இல்லையா? சரி கட்ட முடியாது அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துல நீங்கள் பிறக்கும் பொழுதே இந்த வயசுல இந்த மாதிரி நாடாளணும், இந்த மாதிரி இந்த வயசுல காடாளணும், இந்த வயசுல மன்னவனா இருக்கணும், இந்த வயசுல ஆண்டியா இருக்கணும், இந்த வயசுல அரசனா இருக்கணும் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துல விதிக்கப்பட்டிருக்குது. நீங்கள் உங்களுடைய தாயாருடைய வயிற்றுல கரு உருவாகும் பொழுதே உங்களுக்கான விதி நிர்ணயிக்கப்படுது. நீங்கள் பிறந்து வளர்ந்து ஒரு வீடு வாங்கி அந்த வீட்டில் ஒரு சிறு குறை இருக்குங்கிறதுக்காக உங்களுடைய வாழ்க்கை மாறாதுங்கிற விஷயத்தை தயவு செய்து யோசனை பண்ணி பாருங்க.
நாம் என்ன சொன்னாலும் நீங்கள் சொல்லிட்டு போங்க சார், இன்னொருத்தர் வந்து வாஸ்துன்னு சொன்னால் நாங்கள் கேட்க தான் செய்வோம் அப்படின்னு உள்ளவங்க, அப்படி யாராவது உங்களுக்கு நல்லது சொன்னால் கேட்டுக்குங்க. இல்லை உங்கள் வீட்டில் நல்லா கட்டிக்கிற வீட்டில் வாஸ்து குறையாக இருக்குது, பீரோவை மாற்று, வாசலை மாற்று, கக்கூசை மாற்று, பூஜையை மாற்றுன்னு சொன்னாங்கன்னா அதற்கு உண்டான வசதி வாய்ப்பு இருந்தால் மாற்றிக்கிங்க. அதுக்கு உண்டான வசதி வாய்ப்பு இல்லாமல் நீங்கள் கஷ்டப்படுற மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி வாஸ்து குறை உள்ளவங்க வசதியிலே அப்படின்னு கஷ்டப்படுறதை விட உங்களுடைய வாசலில் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை 2 நாளும் மாலை நேரத்தில் மட்டும், அந்திய நேரத்தில் மட்டும் 2 அகல் விளக்கு ஏற்றி வைங்க. அந்த அகல் விளக்கு நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றி வைங்க. அந்த அகல் விளக்கு வந்து பெண்கள் மட்டும்தான் ஏற்றணும். அந்த மாதிரி வாரத்தில் 2 நாள் மட்டும் ஏற்றினா போதும். மாலை நேரத்தில் அவசரப்பட்டோ அதிக ஆசைகளுக்கு உட்பட்டோ காலை நேரத்தில் ஏற்றக்கூடாது, மாலை நேரத்தில் மட்டும்தான் ஏற்றணும். வாரத்தில் 2 நாள் மட்டும்தான், செவ்வாய் வெள்ளி மட்டும்தான். நீங்கள் வந்து ஆசை அதிகமாக இருக்கிறதுக்காக ஒரு 2 நாள் ஏற்றினா நல்லது அப்படிங்கிறத விட 7 நாளும் ஏற்றலாங்கிறதுக்காக ஏற்றுனீங்க அப்படின்னா அதுவே ஒரு குறையாக போயிடும். அதனால் தேவையில்லாமல் வந்து நீங்கள் வந்து சில விஷயங்களுக்கு கவலைப்படுவதை விட தேவையான விஷயங்களை, அதாவது கண்ட கண்ட விஷயங்களை நம்பி ஏமாறுவதை விட கடவுளை நம்பி முன்னேறுவது நல்லது அப்படிங்கிற விஷயத்தை தான் என்னுடைய நிகழ்ச்சியில் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் அதை அடர்ந்து கேட்டு இந்த உலகத்தில் வளர்ந்து வரணுங்கிறது தான் என்னுடைய அடிப்படையான ஆசை.
வாஸ்து சார்ந்த கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்கும். ஆனா இன்னைக்கு நிகழ்ச்சி பார்த்த பிறகு ஒரு விழிப்புணர்வா உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன் சார். நன்றி. நேர்களே, இன்னைக்கு நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ஆன்மீக தகவல் நிச்சயம் ஒரு பயனுள்ள தகவலா உங்களுக்கு அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய Rajayogam YouTube சேனல்ல ஆன்மீக தகவல் மட்டும் இல்லாம வார ராசி பலன், தின ராசி பலன், Rajayogam தரும் வழிபாடுன்னு பல நிகழ்ச்சிகள் இருக்கு. தொடர்ச்சியா எல்லா நிகழ்ச்சிகளுமே பாருங்க. நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு நீங்க கமெண்ட்ஸ்ல நிறைய நன்றிகள் சொல்றீங்க. அதை கேட்கும் போது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. கமெண்ட் பண்றது மட்டும் இல்லாம நிகழ்ச்சி பார்த்துட்டு நிறைய பேர் சாரோட அப்பாயின்மெண்ட் வேணும்னு கேட்குறீங்க. கீழே ஃபிளாஷ் ஆயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா நிச்சயமா சாரோட அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். நேரடியான கன்சல்டேஷன் மட்டும் இல்லை, நாங்கள் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருக்கும், ஆன்லைன் கன்சல்டேஷன் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா உங்களோட ஜாதகத்தை நீங்க ஃபோன் மூலியமா சென்ட் பண்ணீங்கன்னா ஃபோன் மூலியமான கன்சல்டேஷன் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. நிகழ்ச்சி பார்க்குறவங்க எல்லாருமே நிகழ்ச்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இதே போல வேறொரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது கிருத்திகா.